நீலகிரி மாவட்டம் மஞ்சூரில் கலைஞர் நூலகம் திறப்பு விழா வாசிப்புடன் நடைபெற்றது. நீலகிரி MP R.Rasa, அமைச்சர் சாமிநாதன், கொறடா ராமச்சந்திரன், மாவட்ட செயலாளர் ப. முபாரக் உட்பட கட்சி பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள் நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
வேலூரிலும் நடந்த அந்த நிகழ்ச்சிகளுக்கு கூட முதல் நாள் முதல் நாளே போய் நான் எல்லாம் பார்வையிட்டு ஒழுங்குபடுத்தினேன். தேவையான உதவிகள் எல்லாம் செஞ்சு கொடுத்தோம் மாவட்ட கழகத்தில். ஆனால் அதெல்லாம் விட இதில் பொறுத்த வரைக்கும் நேற்றுக்கு என்னால் வர முடியல, எங்களால் வர முடியல. இவர்களே இருந்து பொறுப்பாக செஞ்சு அவசரமா இவங்க ரெண்டு பேரும் இறக்கி விட்டு இங்க வந்து பார்த்த உடனே எனக்கு ஒரு சந்தேகம்.
இன்னைக்கு நாடு முழுவதும் இருந்து நல்ல பேசுறவங்களா பார்த்து இன்னைக்கு 180 பேரை செலெக்ஷன் பண்ணி இளைஞர்கள், குழந்தைகள், மாணவர்கள் அவர்கள் இன்னைக்கு வந்து எல்லா பகுதியிலும் சென்று அந்தந்த இடத்துல வந்து பொதுக்கூட்டம் நடத்தினால் சிறப்பாக பேசுகின்ற பேச்சாளர்களை தயார்படுத்தி இந்த கழகத்துக்காக கொடுத்துள்ளார்கள்.
சொன்னால் கத்தியை தீட்டாதே புத்தியை தீட்டு என்று சொன்னார். அதுபோல நம்முடைய அறிவுத்திறனை மேம்படுத்துவதற்கு, புது பொது பிரச்சனைகளை தெரிந்து கொள்வதற்கு, ஒரு கல்வியை படிப்பவர்களுக்கு மேலும் மேலும் போட்டித் தேர்வு எழுதக்கூடிய போன்றவர்கள் மாணவர்களுக்கெல்லாம் இன்றைக்கு நூலகம் சிறப்பாக பயன்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த வட்டாரத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய அன்பு சகோதரர்களும் சகோதரிகளும் இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் வேண்டுகோள் வைக்க கடமைப்பட்டிருக்கின்றேன்.
எல்லாம் போராடி தன்னுடைய பகுத்தறிவு சிந்தனைகளை 93 வயது வரை இந்த மண்ணிலே பரப்பி ஒரு சமுதாய இயக்கத்தை கண்டார். என்னதான் ஒரு அரசாங்கம், என்னதான் ஒரு இயக்கம் மக்களிடத்திலே சென்று பகுத்தறிவு கொள்கைகளை பரப்பினாலும் கூட அதற்கு அரசியல் அதிகாரம் வரவில்லை என்றால் பல சாதனைகளை செய்ய முடியாது என்கின்ற அந்த உணர்வோடு அண்ணா அடிக்கடி சொல்வதை போல, நாம் ஒரு 100 பேர் போய் சேர்ந்து பஸ்ஸை நிறுத்தினால் பஸ்ஸை நிறுத்த மாட்டார்கள். ஏன்னா நம்மள்ட்ட அதிகாரம் இல்லை. ஆனால் ஒரே ஒரு போலீஸ்காரர் அதிகாரம் வைத்துக் கொண்டு ஒரு விசிலை வைத்துக் கொண்டு நிறுத்தினால் நிற்கும். ஏனென்றால் அவர் கையிலே அதிகாரம் இருக்கிறது. அண்ணா சொன்னார், 1000 பேர் போராடலாம், சமூகத்திலே திருத்துவதற்கு பேசலாம், பெரியார் இருக்கிறார். ஆனால் அரசியல் அதிகாரம் என்று ஒன்று வந்தால்தான் எப்படி ஒரு போலீஸ்காரர் போக்குவரத்தை சரிப்படுத்துகிறாரோ, சட்ட ஒழுங்கை காப்பாற்றுகிறாரோ, அதை போல அதிகாரத்துக்கு வருகிற போது ஒரு அரசாங்கத்தின் மூலமாக மக்களுக்கு செய்யலாம் என்று பெரியாருடைய தத்துவத்தோடு கொள்கையோடு அரியணையிலே ஏறி இந்தியாவிலேயே நாடாளுமன்றத்திலாகட்டும் சட்டமன்றத்திலாகட்டும் ஒரு அறிவார்ந்த சமுதாயத்தை, தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள், அது யாராக இருந்தாலும், படுகராக இருந்தாலும், முதலியாராக இருந்தாலும், கவுண்டராக இருந்தாலும், செட்டியராக வன்னியராக இருந்தாலும், பிராமணர் அல்லாதவர் எந்த ஜாதியாக இருந்தாலும், அதிலேயே ஒடுக்கப்பட்ட சமுதாயமாக இருக்கிற பறையராக இருந்தாலும், பள்ளராக இருந்தாலும், அருந்ததியராக இருந்தாலும், ஒரு 2000 ஆண்டு காலமாக படிப்பறிவு இல்லாமல் கல்வி அறிவு இல்லாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார்களே மதத்தால் சாதியால், அவர்களையெல்லாம் விடுவிப்பது மட்டுமல்ல, அவர்களை ஒரு அறிவார்ந்த சமுதாயமாக ஆக்க வேண்டும் என்று ஒரு அரசியல் கட்சியை தொடங்கி வெறும் அதிகாரத்திற்கு மட்டுமல்ல, இளைஞர்களை ஒரு அரசியல் ரீதியாக பதப்படுத்துவது மட்டுமல்ல, அவர்களையெல்லாம் இந்த சமூகத்தை பற்றி அக்கறை உள்ள அறிவாளிகளாக மாற்ற வேண்டும் என்று ஒரு பெரிய படைவரிசையை, அது நாவலர் நெடுஞ்செழியனாக இருந்தாலும், பேராசிரியராக இருந்தாலும், நம்முடைய தலைவர் கலைஞராக இருந்தாலும், அன்றைக்கு எல்லா MA பட்டதாரிகளும் BA பட்டதாரிகளும் எழுத்தாளர்களும் அண்ணாவுக்கு பின்னாலே அணிவகுத்துதான் ஒரு அறிவார்ந்த சமுதாயத்தை படைத்தார்கள். மற்ற நாடுகளில் எங்கெல்லாம் பிரெஞ்சு புரட்சி நடந்தது, அதில் எடுக்கப்பட்ட முன் திட்டங்கள் என்ன, முழக்கங்கள் என்ன? அப்போ ஒரு சமுதாயம் அறிவார்ந்த சமுதாயம் மாறினால்தான் சமூகத்தை பற்றி ஒரு அக்கறை உள்ள சமுதாயம் பிறக்கும் என்பதற்காக அண்ணா எழுதிய எழுத்துக்கள், பேசிய பேச்சுக்கள் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒரு அறிவார்ந்த சமுதாயமாக மாற்றியது. அதை தொடர்ந்து கலைஞர் வந்தார். கலைஞர் எழுதி குவித்த எழுத்துக்கள் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. அவர் எழுதிய கவிதைகள், திரைப்படம் எல்லாம் எழுதினார். அவர் கொண்டு வந்த திட்டங்கள், எத்தனையோ திட்டங்களை கொண்டு வந்தார். அவருக்கு பிறகு என்ன நினைத்தார்கள்? அண்ணா சரி, பெரிய அறிவாளி படிப்பாளி, கலைஞர் மிகப்பெரிய அறிவாளி படிப்பாளி எழுதுவாரு, ஸ்டாலின் அப்படிலாம் இல்லையே அப்படின்னு நினைச்சாங்க. பெரிய வெற்றிடம் இருக்கிற அரசியல் என்னன்னு, அதெல்லாம் முடியாது, கலைஞர் மாதிரி முடியாது இவரால் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனால் அண்ணாவுக்கு பிறகு கலைஞருக்கு பிறகு அந்த தத்துவத்தை காப்பாற்றுகிற திராவிட மாடல் நாயகன் நான் தான் என்று உலகத்திற்கு சொல்லியிருக்கிற ஒரு மகத்தான தலைவரை இன்றைக்கு நாம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் பெற்றுள்ளோம். உதயநிதி அவர்கள் இந்த ஒரு மிகப்பெரிய முயற்சி எடுக்கிறார். நானே அவரை பார்த்து வியந்து போயிருக்கிறேன். நானே கூட என்ன தம்பி நம்ம குறைச்சு மதிப்பிட்டோமோ அப்படின்னு நினைச்சேன். ஏன்னா நிர்வாகங்கிறது வேற, ஒரு நல்ல முதலமைச்சராக ஒரு நல்ல அமைச்சராக வரலாம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை, சித்தாந்தங்கள், பெரியார், அண்ணா, கலைஞர், இந்த சமூகத்தை பற்றிய அக்கறை, நம்முடைய தாய்மொழியை காப்பாற்ற வேண்டும் என்கிற உணர்வு, தமிழ் பண்பாட்டை காப்பாற்ற வேண்டும் என்கிற உணர்வு, இந்த உணர்வெல்லாம் வர வேண்டும் என்று சொன்னால் வகுப்பறை மட்டும் போதாது, நீங்கள் வீதிக்கு வர வேண்டும். அந்த வீதியில் இந்த நூலகங்கள் எல்லாம் இருக்க வேண்டும் என்று சொன்னவர் அண்ணா, கலைஞர். அவர்களுடைய உண்மையான வாரிசாக, ரத்தத்திற்கு அல்ல கலைஞருக்கு, லட்சியத்திற்கு வாரிசாக நம்முடைய உதயநிதி இருக்கிறார் என்பது எங்களுக்கெல்லாம் பெருமை. எனவே அந்த விதத்திலே இளைஞர்கள் தம்பிமார்கள் மிக அருமையாக நம்முடைய இளைஞருடைய செயலாளர், துறை எல்லோரும் சேர்ந்து அமைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு வந்திருக்கிற உங்களை எல்லாம் நான் பணிவன்போடு வேண்டுவது, உங்களுடைய பிள்ளைகளை நீங்களாவது உங்களுடைய பிள்ளைகளை இந்த நூலகத்திற்கு அனுப்பி படிக்க சொல்லுங்கள். இன்னும் என்னென்ன புத்தகங்கள் தேவையோ எனக்கு கடிதம் எழுதுங்கள் அல்லது செய்தி போடுங்கள், நான் அந்த புத்தகங்கள்லாம் வாங்கி தருகிறேன் என்கின்ற உறுதியை வழங்கி இந்த மாலை நேரத்தில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து உங்களை வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.